Welcome to Jarajit Nethra Babynames channel.
தங்கவேலன் கடவுள் முருகன் போன்றவன். நியூமராலஜி எண் 3. தண்டபாணி கடவுள் முருகன் போன்றவன். நியூமராலஜி எண் 8. தமிழரசன் தமிழின் அரசன் போன்றவன். நியூமராலஜி எண் 8. தமிழானந்தன் மகிழ்ச்சியை தருபவர். நியூமராலஜி எண் 8. தமிழ் முகிலன் மேகம் போன்றவன். நியூமராலஜி எண் 9. தமிழ்வேந்தன் மகிழ்ச்சி கொண்ட அரசன். நியூமராலஜி எண் 3. தருண் வாலிபன் போன்றவன். நியூமராலஜி எண் 9. தருண் வேந்தன் வலிமையானவன். நியூமராலஜி எண் 8. தர்மன் பஞ்ச பாண்டவர்களில் மூத்தவர். நியூமராலஜி எண் 4. திருக்குமரன் கடவுள் முருகன் போன்றவன். நியூமராலஜி எண் 5. திருச்செந்தூரப்பன் கடவுள் முருகன் போன்றவன். நியூமராலஜி எண் 8. திருச்செல்வன் தமிழின் செல்வ மகன் போன்றவன். நியூமராலஜி எண் 5. திருஞானம் புத்திசாலி போன்றவன். நியூமராலஜி எண் 2. திருநாகேஷ் தந்திரன் போன்றவன். நியூமராலஜி எண் 4. திருநீலன் நீல வண்ணத்தவன். நியூமராலஜி எண் 6. திருமணி அன்பானவன். நியூமராலஜி எண் 2. திருமணியப்பன் மணியோசை போன்றவன். நியூமராலஜி எண் 7. திருமருதன் மயக்கும் புலங்கள் கொண்டவன். நியூமராலஜி எண் 6. திருமலையப்பன் சிவன் போன்றவன். நியூமராலஜி எண் 6. திருமாறன் புத்திசாலி போன்றவன். நியூமராலஜி எண் 4. திருமுகில் மழை தரும் மேகம் போன்றவன். நியூமராலஜி எண் 8. திருமுருகவேல் கடவுள் முருகன் போன்றவன். நியூமராலஜி எண் 7. திருமுருகன் கடவுள் முருகன் போன்றவன். நியூமராலஜி எண் 9. திருமோகன் புனிதமானவன். நியூமராலஜி எண் 4.
திருவண்ணன் நீல நிறமாக இருப்பவர். நியூமராலஜி எண் 5. திருவமுதன் கடவுள் போன்றவன். நியூமராலஜி எண் 5. திருவரசன் அறிவுள்ள அரசன் போன்றவன். நியூமராலஜி எண் 1. திருவேந்தன் அரசன் போன்றவன். நியூமராலஜி எண் 4.
Thank you for watching this video. Please like, share and subscribe.